மக்களே, இந்தியாவோட எதிர்காலமே இந்த காட்டுக்கு நடுவுல இருக்கிற இந்த சின்ன வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்குன்னு சொன்னா நம்புறீங்களா? அப்படி என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? வாங்க காமிக்கிறேன்.
இது பேர் oxygen inverter. Rule pencil normal கிராஃபைட்டையும் வச்சு பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சு ஆக்சிஜன் இன்வெர்டர் கண்டுபிடிச்சேன். கோவிட் சீசன் ஆக்சிஜன் இல்லாம நிறைய பேர் டெத் ஆனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிஜனை சப்ளை பண்ணியிருக்கேன். இது wireless charger method type. Magnetic field மூலியமா இந்த லைட் வந்து பாருங்க, லைட் எரியுது. ராஸ்பெரி 5 போர்டு இருக்குது. சிக்னல்ஸ்லாம் இருக்குல்லன்னா அங்க போலீஸே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் சென்சார்ஸ் மூலியமாவே கண்ட்ரோல் ரூம்ல இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சவுண்ட் வால்யூம் அதிகரிக்க கம்மி பண்ண 5 செகண்ட்ஸ் வந்து சார்ஜ் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கோம். சுவிட்சை நாம ஆஃப் பண்ணா கூட லைட் 5 செகண்ட் வந்து ஆன்ல தான். என்னால வந்து 100க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை வந்து என்னால கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு விவசாய குடும்பத்துல ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். ஷேர் பண்ற மூலியமா மத்திய அரசோ மாநில அரசோ பார்த்தாங்கன்னா ஏதாவது ஃபண்டு கிடைச்சதுன்னா மக்களுக்கு தேவையான 100 ப்ராஜெக்டுக்கு மேலையும் என்னால கண்டுபிடிக்க முடியும்.